நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். bakthi மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் temple darshan யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் காஞ்சி மகான் பகுதியில மகா பெரியவா மகான்களுக்கெல்லாம் மகான் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். மகான்கள், சன்னியாசிகள், துறவிகள் இவங்க எல்லாமே சித்த சக்திகளை பெற்றிருப்பாங்க. அவங்க அது மூலமா நிறைய விஷயங்களை பண்ணுவாங்க. இந்த விஷயங்கள் நன்மையாகவும் இருக்கும், தீமையாகவும் இருக்கும். இந்த சித்து சக்திகள் பெற்ற மகான்கள் தான் நிறைய பக்தர்களை ஈர்த்து கொள்ள முடியும். அது மாதிரியான சித்து சக்திகளை மகா பெரியவாவும் பெற்றிருந்தார். மகா பெரியவானுடைய பக்தர்கள் அனைவருக்கும் இது தெரியும். ஆனா இத மகா பெரியவா வேறு ரூபங்கள்ல வெளிப்படுத்தவே மாட்டார். நம்மளுடைய கஷ்ட காலங்களையும் நம்மளுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறதிலையும் மட்டுமே இதை பயன்படுத்துவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல மகா பெரியவா யாத்திரை போயிருந்தப்ப ஆந்திரால காளகஸ்தியில முகாம் போட்டிருந்தார். அந்த சமயத்துல நிறைய மகான்கள், குருக்கள் இவங்கெல்லாம் பெரியவா கிட்ட பேசுறதுக்காகவும் தரிசனம் பண்றதுக்காகவும் வந்திருந்தாங்க. அதுல புத்த பிட்சுகளும் இருந்தாங்க. அந்த ஊர் பக்கத்துல ஒரு இளம் துறவி, அவர் இந்த சித்து விஷயங்களை எல்லாம் நிறைய பண்ணிட்டு இருந்தார். அது மூலமா மக்களுக்கு நன்மைகளை மட்டும்தான் செஞ்சிட்டு இருந்தார். அதனாலேயே அவருடைய ஆசிரமத்துல நிறைய பக்தர்கள் கூட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அவருடைய நிம்மதி போயிருது. அவர்னால ஒரு தன்னிச்சையா ஒரு நிம்மதியோட பூஜை புனஸ்காரங்கள் கூட பண்ண முடியல. இது அவருக்கு சங்கடமா இருந்தது. இதிலிருந்து நாம வெளியே வரணும் அப்படின்னு நினைச்சார். அப்போ அவருடைய கனவுல அவருடைய குரு வந்து மகா பெரியவாவை போய் தரிசனம் பண்ணு, உன்னுடைய சித்து சக்திகளை எல்லாம் அவரிடம் சமர்ப்பணம் பண்ணிடு, உனக்கு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். உடனே அந்த மகானும் பெரியவாளை பார்க்க வந்தார். அந்த பண்டிதர்கள்லாம் கூடியிருந்த இடத்துல அவரும் இருந்தார். மகா பெரியவாளை தனியா பார்த்து இது சம்பந்தமா பேசணும் அப்படின்னு ஆர்வமா இருந்தார். மகா பெரியவாட்ட நிறைய பண்டிதர்கள்லாம் நிறைய வேதம் உபனிஷதம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் சாந்தமா கேட்டுக்கிட்டே இருந்தார். அன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி அப்படிங்கிறதுனால மகா பெரியவா ஒரு பாடகரை கூப்பிட்டு அவரை அமர்த்தி வச்சுட்டு கிருஷ்ணனை பத்தி ஸ்லோகங்களை பாடு அப்படி சொன்னார். அவரும் அவருடைய குரல் வளம் அழகா இருந்ததுனால அழகா பாடினார். இது எல்லோரும் ரசிச்சு கேட்டாங்க. மகா பெரியவா தன் கண்களை மூடி அந்த பாடல்ல ஐக்கியமாயிட்டார். ஒரு சில நிமிஷங்கள்லயே அவர் தன்னிலை மறந்து கிருஷ்ணனாவே மாறிட்டார். அது மாதிரியான ஒரு ஆழ்ந்த மௌனம் அவர்கிட்ட இருந்தது. இதை இந்த இளம் துறவி கவனிச்சார். அவரும் தன் கண்களை மூடி மெய் மறந்து அந்த ஒரு பரவச நிலைக்கு போயிட்டார். ஒரு அரை மணி நேரம் இந்த மாதிரியான விஷயம் நடந்தது. அதுக்கப்புறம் மௌன நிலையிலிருந்து பெரியவா வெளியே வந்தார். அந்த பாடகரும் பாடி முடிச்சார். அப்புறம் சில விஷயங்கள் பேசிட்டு பெரியவா தன்னுடைய அறைக்குள்ள போயிட்டார். இந்த இளம் துறவி பெரியவா சிஷ்யர்களா இருந்த பரணிதரன் மாமா கிட்டியும் ஸ்ரீகண்டன் மாமா கிட்டியும் பெரியவாளை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரமத்துக்கு வந்துடுறார். இவங்க ஒரு நாள் அந்த ஆசிரமத்துக்கு போய் அந்த இளம் துறவியை பார்க்குறாங்க. நீங்க அன்னைக்கு வந்தப்ப பெரியவாளை பார்த்து ஏதாவது உணர முடிஞ்சுதா, அல்லது பெரியவா கிட்ட நீங்க வேண்டி வந்த காரியம் நிறைவேறிச்சா அப்படின்லாம் கேட்குறாங்க. அதற்கு அந்த துறவி, நான் பெரியவாளை சந்திச்சு என்னுடைய சித்து சக்திகள் எல்லாம் அவர் காலடியில சமர்ப்பிக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தேன். ஆனா பெரியவா மானசீகமா என் கூட நிறைய பேசினார், நிறைய விஷயங்களை அவர் மூலமா நான் உணர்ந்துக்கிட்டேன் அப்படின்னார். இந்த மகான்கள் எல்லாம் உணர்வுகளால், கண்களால், காதால் நம்மளுடைய விஷயங்களை பரிமாறிக்கிறதை தாண்டி என்ன அதிர்வுகளால் அவங்களுடைய விஷயங்களை பரிமாறிக்குவாங்க. இது நிறைய சித்தர்களுக்கும் நடக்கும். இது மாதிரி தன் பரவச நிலையை பற்றி அவர் நிறைய பேசினார். அதுக்கப்புறமா அவர் ஒரு சொம்பு பக்கத்தில் இருந்தது, காலியான சொம்பு தான், அதுக்குள்ள கையை விட்டு விபூதி வரவழைச்சி பரணிதரன் மாமாட்ட கொடுத்தார். அவர் செய்த செய்கை வந்து இவங்களுக்கு புதுசாக இருந்ததுனால அதை வாங்குறதுக்கு தயங்குனாங்க. அதுக்கப்புறம் வாங்கி பேப்பரில் மடித்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் கையை விட்டு விநாயகர் வெள்ளி விக்கிரகம் எடுத்து தந்தார். அதுவும் பயமா இருந்தது, அது எப்படி வாங்கிக்கிறது அப்படின்னுலாம் தெரியல. ஒரு தயக்கத்தோடையே அதை வாங்கி வச்சுக்கிட்டாங்க. இவரும் பெரியவா கிட்ட நீங்க பேசி எனக்கு தனியா ஒரு நாள் பேசுறதுக்கான ஏற்பாடு பண்ணுங்க, பெரியவாளை தனியா பேசி நான் நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொன்னார். நிச்சயமா சொல்றோன்ட்டு இவங்களும் பெரியவா இடத்துல வந்தாங்க. பெரியவா கிட்ட வந்து இந்த இளம் துறவி முன்னாடி வந்துட்டு போனதையும் தான் உணர்ந்த விஷயங்களையும் சொன்னாங்க. அதுக்கப்புறமா அவர் தன் சித்து லீலைகளால் விபூதி வரவழைச்சு தந்தார், அப்புறம் இந்த விக்கிரகம் வரவழைச்சு தந்தார் அப்படின்லாம் சொல்றாங்க. அந்த விக்கிரகத்தையும் பெரியவாட்ட காமிச்சாங்க. பெரியவா அந்த வெள்ளி விநாயகர் விக்கிரகத்தை தன் விரலால தடவுனார். அதுக்கப்புறமா சின்னதா ஒரு புன்முறுவல் பூத்தார். இதை எதுக்கு நீங்க வாங்குனீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். அப்போ ஸ்ரீகண்டன் மாமாவுக்கும் பரணிதரன் மாமாவுக்கும் அதிர்ச்சியா இருந்தது. நம்ம ஏதோ தப்பான காரியம் பண்ணிட்டோமோ அப்படின்னு வருத்தப்பட்டாங்க. பெரியவா சொன்னார், இந்த விக்கிரகத்தை அவரிடமே போய் கொடுத்துருங்கோ, ரெண்டு நாளைக்கு அப்புறமா என்னை வந்து பார்க்க சொல்லுங்கோ, பார்க்குறப்ப இந்த விக்கிரகத்தை என்னிடம் தர சொல்லுங்கோ அப்படின்னு பெரியவாட்ட சொன்னார். இவர்களும் அந்த இளம் துறவி கிட்ட போயிட்டு, பெரியவா அவங்கள பார்க்க சம்மதிச்சிட்டா, நீங்க நாளை மறுநாள் பெரியவாளை வந்து தரிசனம் பண்ணலாம், அப்போ இந்த விக்கிரகத்தையும் அவர்களிடமே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விக்கிரகத்தை திருப்பி கொடுத்துட்டாங்க. ரெண்டு நாள் கழிச்சு பெரியவாளை பார்க்கறதுக்காக அந்த துறவி வரார். பெரியவா அறையில அந்த துறவி பெரியவாளை தனியா சந்திச்சு பேசுறார். தன்னுடைய சித்து வேலைகளால நிறைய நன்மையான விஷயங்கள் பண்ணாலும் அதன் மூலமா பக்தர்கள் நிறைய வந்து என்னுடைய நிம்மதி போயிடுத்து பெரியவா, எனக்கு மனநிறைவோட பூஜ்ய மனநிலையில இறைவனை அவ்வளவு ஆத்மார்த்தமா பூஜிக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் ஆசை, அதுக்கான மனநிலையை எனக்கு தாங்க, இந்த சித்த சக்திகளை எல்லாம் உங்களுடைய சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு அந்த விக்கிரகத்தை பெரியவாட்ட கொடுத்துட்டார். பெரியவாவும் கண்மூடி கொஞ்சம் தியானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணார். இந்த விஷயங்கள்ல இருந்து நாம புரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னா, இது மாதிரியான மகான்களும் தன்னுடைய சித்து சக்திகளை எல்லாம் சமர்ப்பிக்கிறதுக்கு ஒரு மகானை தேடி வராங்க அப்படின்னா அவர் எவ்வளவு ஞானமுள்ள, எவ்வளவு தெய்வீகமான ஒருத்தராக இருப்பார். அப்படிப்பட்ட மகா புருஷர் தான் மகா பெரியவா. அவர்கிட்ட நாம ஒரு விஷயத்த, ஒரு பிரார்த்தனையை கொண்டு போகணும் அப்படின்னா அவர் காலடியில் சரணாகதி அடைஞ்சோம் அப்படின்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நிச்சயம் நிறைவேறும். என்ன விஷயங்களை வேணாலும் மகா பெரியவா இடத்துல கேட்கலாம். அந்த விஷயத்த மகா பெரியவா மட்டும்தான் பண்ணுவார்னு நீங்க நம்பி சரணாகதி அடைஞ்சா நிச்சயமா அது நடந்தேறும். இந்த சரணாகதி தத்துவம் தான் இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துது. மகா பெரியவா தன்னுடைய பக்தர்களை தன் கண்ணுக்குள்ளேயே வச்சு அப்படி பார்த்துக்கிறார். அவர்கிட்ட நம்ம சரணாகதி அடைஞ்சோம் அப்படின்னா நமக்கு வேற என்ன வேண்டும்? இது மாதிரியான சுவாரஸ்யமான அற்புத நிகழ்வுகளை தொடர்ந்து சிந்திக்கணும் அப்படின்னா bakthi மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் temple darshan யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.